K V M ARUPADAIAPPAN BUILDERS சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடு பார்த்தீங்கன்னா சென்னை வேப்பம்பேட்டை லொக்கேஷனில் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நானூறு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண த்ரீ பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் வீடு. இந்த வீட்டு போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் செப்டிக் டேங்க்கும் அதுக்கப்புறம் இபியை பொறுத்தவரைக்கும் த்ரீ ஃபேஸ் லைனும் கொடுத்துருக்கோம். இந்த போர்ட்டிகோலே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் லிட்டர் வாட்டர் சம்பு கட்டியிருக்கோம். அதோட டேங்க் மேலே ஹெட் டேங்க்குக்கு தண்ணி ஏற்றுறதுக்கு ஒரு மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோரை பொறுத்தவரையும் டீ குட்டு தான். மெயின் டோரில் டீ குட்டில் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருக்கோம். ஹாலில் பார்த்தீங்கன்னா பூஜை யூனிட்டு சின்னதாக கஸ்டமர் ஏற்ற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸ்டேர் கேஸுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் ப்ரொவிஷன்ஸும் வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அப்புறம் ஹாலில் பார்த்தீங்கன்னா ஜிப்சம் போர்டில் ஃபால் சீலிங் டிசைன் ஒர்க் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு அழகாக ஒரு பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சனை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் தான். கிச்சனில் எல்லா இன்டீரியர் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சன் மேலே பொறுத்தவரையும் கிரானைட் தான். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷனில் சம்ப் வாட்ரு போர் வாட்டர் ரெண்டுமே வரத்துக்கான டேப் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஸ்டார்டரோட பாயிண்ட்டும் கிச்சனில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மஸ்கிட்டோ நெட்ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஹால்லேயே ஒரு டிவி யூனிட்டும் அதுக்கான கபோர்டு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்புறம் கீழே இருக்க பெட்ரூம் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நார்மல் பெட்ரூம் தான். அதோட டோர் பார்த்தீங்கன்னா ப்ளைவுட் டோர் தான், டிசைனர் டோரு. இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஷவர் செட்டும் வெஸ்டர்ன் ப்ரொவிஷன்ஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு ஒரு கீ செட் மாதிரி லாக் அண்ட் ஓப்பன் டைப்லேயும் நம்ம பண்ணியிருக்கோம். ஸ்டேர் கேஸை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கு ஹேண்டிலிங் வந்து எஸ்எஸ்ல கொடுத்துட்டு அதுக்கு ஃபுல்லாகவே கிளாஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டேர் கேஸ் ஏறி போகிறதுக்கு அந்த ப்ரொவிஷன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம சீலிங்கில் ஃபுல்லாகவே வார்ம் ஒயிட் கலரில் லைட் கொடுத்துருக்கோம். அது நமக்கு வந்து இது எலகண்ட்டாக நல்லாவே லுக்கு கொடுக்குற மாதிரி காட்டும். இந்த மேலே இருக்கிறது ரெண்டு பெட்ரூமு. அந்த ரெண்டு பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா ப்ளைவுட் டோர் தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டு பெட்ரூம்லேயுமே பார்த்தீங்கன்னா இன்டீரியர் கபோர்ட் ஒர்க்ஸும் நெட் மஸ்கிட்டோ நெட்ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பாத்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூமில் வெஸ்டர்ன் தான் நம்ம செட் பண்ணி கொடுத்துருக்கோம். வெளியே இருக்கிறது பால்கனி. அந்த பால்கனிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் ஸ்லைடிங் விண்டோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டிசைனில் கிளாஸ் ஃபிக்ஸிங் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கேருந்து நமக்கு நல்ல வியூவும் நல்ல ரிலாக்ஸேஷன் பாயிண்ட்டுக்காகவும் நம்ம இது பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட வால்லையும் ஃபுல்லாக டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
நெக்ஸ்ட் இருக்க பெட்ரூம் பார்த்திங்கன்னா ஒரு காம்பேக்டான பெட்ரூமு. இதோட இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே கபோர்டுக்கு இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த பாத்ரூமை பொறுத்த வரையும் பார்த்திங்கன்னா நம்ம வால் மவுண்டிங் வெஸ்டர்ன் செட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி தனியாகவே நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன், அந்த ஃபிக்ஸிங் எப்படி பண்ணியிருக்கோம், அதை எப்படி செட் பண்ணி கொடுத்துருக்கோன்றதை. இந்த மாதிரி வீடு உங்கள் டேஸ்ட்டுக்கு நீங்கள் பிடிச்ச மாதிரி கட்டணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். லேண்ட்லேயே புக் பண்ணி நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களோட வீடை நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெளியே வர்றதுக்கு ஒரு சேஃப்டி கிரில் கேட்டும் கொடுத்துருக்கோம். அப்ஸ்டேர்ஸுக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிரில்லை நம்ம ஃபுல்லாக செட் பண்ண ஸ்டேர் கேஸ் செட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கூலிங் டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே வந்து ஓவர் ஹெட் டேங்க் இருக்குது. ஒரு டேங்க் பார்த்திங்கன்னா நம்ம சம்ப் வாட்டர் ஏறுறதுக்கும், இன்னொரு டேங்க் பார்த்திங்கன்னா நம்ம போர் வாட்டர் ஏறுறதுக்கும். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.